மக்கத்து முஹாஜிரீன்கள் மதீனாவுக்கு வந்துட்டாங்க இல்லையா, இவர்கள் தங்களுக்கு சொந்தமான சொத்துக்களை எல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டாங்க, அங்கே விட்டுட்டு வந்துட்டாங்க, எதுவுமே எடுத்துட்டு வரல. ஏன்னா நம்ம வர்றது இடத்தை விட்டு இடம் மாறுறது, தீனை மட்டும் ஈமான மட்டும் கையில எடுத்துட்டு தான் மதீனாவை நோக்கி வந்தாங்களே தவிர பொருளாதாரத்தை யாரும் யோசிக்கவே இல்லை. அல்லல்லா போனா பொருளாதாரம் போயிருமே, இவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு சேர்த்து வச்ச சொத்து போயிருமே, வீடு போயிருமே, சொந்த பந்தம் மனைவி மக்கள் போயிருமே என்றெல்லாம் யாரும் யோசிக்கல. ஏனென்று சொன்னால் அவர்களுக்கு இந்த உறவை விட, சொத்து சுகங்களை விட, பணங்காசுகளை விட, பொருளாதாரங்களை விட
அப்படி ஒட்டி வந்து நில்லுங்க, ஒண்ணா தனித்தனியா
பொருளாதாரங்களை விட அல்ஹம்துலில்லாஹ் அவர்களுக்கு ஈமான் மட்டுமே பெரிதாக தெரிந்தது சஹாபா பெருமக்களுக்கு. அதில் மக்கத்து முஹாஜிரீன்களுக்கு ஒரு மிகப்பெரிய வில்லு அம்பு எறிவதில் மிகப்பெரிய தேர்ச்சி பெற்ற ஒரு சஹாபி. அவர் ஆக்சுவலி வெளியூர்காரர் தான், ஆனா மக்காவில இருந்து தங்கி மிகப்பெரிய வியாபாரம் செஞ்சு நல்ல ஒரு லாபத்தை சம்பாதிச்சிட்டாரு. அவரு ஈமான் கொண்டு என்ன செய்யறாரு, மக்கா விட்டு வெளியேறாரு. அவரை ரவுண்ட் அப் பண்ணி சுத்திட்டாங்க மக்கத்து காபிர்கள். ரவுண்ட் அப் பண்ணி சுத்திட்டு கேட்டது இதுதான், எங்க ஊர்ல நீ ஒரு வெளியூர்காரன், எங்க ஊர்ல வந்து வியாபாரம் பார்த்துட்டு நல்லா சம்பாதிச்சுட்டு எல்லாத்தையும் சுருட்டுட்டு நீ போலான்னு பாக்குறியா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அவங்களுடைய சிந்தனை அப்படி. ஆனா அவர் என்ன சொன்னாரு, நான் இங்கதான் வந்தேன், இங்க சம்பாதிச்சேன், பொருளாதாரம் சேர்த்தேன் தான், ஆனா எதையும் நான் என்ன செய்யல, கையில எடுத்துட்டு போகல, எல்லாமே இந்தந்த இடத்துல இருக்குது, எடுத்துக்கோங்க என்பதாக சொல்லிய வரலாறு சஹாபாக்கள் வரலாறுல ஹயாத் சஹாபார் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப ஆக மொத்தத்துல இப்படி எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தாங்க இல்லையா, விட்டுட்டு வந்தவருடைய பொருளாதாரத்தை எல்லாம் ஒன்று திரட்டி அவர்களுடைய பொருளாதாரத்தையும் என்ன செஞ்சு அதில் சேர்த்து ஷாம் தேசத்திற்கு சிரியாவிற்கு சென்று வியாபாரத்தை முடிச்சிட்டு என்ன செய்யறாங்க, வர்றாங்க. திரும்பி வர்ற வழி இந்த பத்ரை டச் பண்ணி தான் மக்காவுக்கு போகணுங்கிற மாதிரியான ஒரு வழி. இந்த தகவல் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு மதீனாவுக்கு தெரிய வருகிறது. இப்ப இந்த இடத்துல என்ன செய்றாங்க, ஏற்கனவே மக்காவாசிகளோடு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மதீனாவாசிகளிடத்தில் மிகப்பெரிய ஒரு வாழ்வியல் நெருக்கடி. எப்படி வெற்றி கிடைத்தது? அல்லாஹ்வுடைய உதவி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுது துஆ கேட்டார்கள், யா அல்லாஹ், இருப்பது என்னவோ அசலான ஒரிஜினல் முஸ்லிம்கள் இவர்கள் தான், இவர்கள் இந்த யுத்தத்தில் வெற்றி பெறாமல் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்று சொன்னால் கியாமத் வரை உன்னை அல்லாஹ் என்று சொல்வதற்கு ஒரு கூட இருக்க மாட்டாங்க யா அல்லாஹ், எனவே எங்களுக்கு வெற்றியை கொடு என்று அல்லாஹ்விடத்தில் அழுது இரவு முழுக்க தஹஜ்ஜுல கேட்டாங்க. அல்லாஹ் அதை கபூல் செஞ்சாங்க. அல்லாஹ் அக்பர். வாளை எடுத்து இப்படி அப்படி வீசுனா வேற யாரோ வெட்டி அதுக்கு முன்னாடியே தலை துண்டா போனது மாதிரி எல்லாரும் உணர்ந்தாங்க. அப்பதான் மலக்குமார்களை அல்லாஹ் சாறை சாறையாக இறக்கினான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தலைமையில மிகப்பெரிய படை பட்டாளம் இறங்கியது அப்படின்னு ஹதீஸ்ல சொல்லப்படுகிறது. ஆக மொத்தத்தில் அப்படிப்பட்ட ஒரு யுத்தம். இந்த யுத்தத்தில் தான் அபூஜஹல் கொல்லப்பட்டான். இன்னும் முக்கியமான பெரும் புள்ளிகள் எல்லாம் கொல்லப்பட்டார்கள். இங்கு ஒரு கிணறு.